iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க வெண்தும்பை வச்சிருக்கீங்க, இதுலேருந்து என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போறீங்க?
ஆமாம், இந்த தும்பையில் பார்த்தீங்க அப்படின்னா கண் சார்ந்த ரோகங்கள், கண் நோய் தொண்ணூத்தாறுக்கும்.
ஏன்னா இந்த தும்பையா?
ஆமாம், இந்த தும்பை பூவில், இந்த தும்பை பூ,
பூ அதான் நானு தும்பை கசு கிசு குட்டா கண்ணீரா வருது. தும்பை பூ. ஆமாம்மா, சூப்பர்.
இந்த தும்பை பூவில் கண் ரோகங்கள் அத்தனைக்கும் ஒரு எளிய ஒரு தைல வர்க்கம் இதில் இதில் தயார் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க ஐயா. இது தேன் நல்லா இருக்கு, அதனால தான்.
நிச்சயமாக கண்டிப்பாக அதில் தேன் இருக்குது.
ம், இது அப்படியே சாப்பிட்லாம்.
ஆமாம், தாராளமாக சாப்பிடலாம். அதே மாதிரி இதெல்லாம் ஒரு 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 பூவாக கோர்த்தோம் அப்படின்னா முறுக்கு மாதிரி வரும், வச்சு விளையாடுவோம்.
சொல்லுங்கய்யா. முறுக்கு மாதிரி வட்டமாக இருக்கும்.
சின்ன பசங்கள்லாம் வச்சு விளையாடுவோம்.
ஆமாம். ம் ம்
இந்த தும்பை பூவு, பிரமதண்டோட பால், நேந்திரம் பூண்டு,
ஓ சூப்பருங்க ஐயா. அது அருமையாக வேலை செய்யுமே.
ஆமாம், இந்த மூணும் சேர்ந்து ஒரு கூட்டு கலவையாக.
அதோட சில மூலிகைலாம் சேர்த்துறீங்க.
ஆமாம், நிச்சயமாக அது அதெல்லாம் சேர்த்து இதில் வந்து நம்ம ஒரு தைல வர்க்கம் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, அந்த மூலிகைலாம் சொன்னீங்களா அதெல்லாம். Okay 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 okay. ஆ
கண் ரோகங்கள் அத்தனைக்கும், மாலைக்கண், கெட்ட பார்வை, தூரப்பார்வை, அல்லது சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதை பார்த்தாலும் மச மசன்னே இருக்கும்.
ஆ ம் ம் கிட்ட பரவ தூரப்புறம். ஆ மிஸ் மிஸ்ன்னு தெரியுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், எதுவுமே இருக்காது. இப்போ ஒரு பனிப்படத்தில் பனிப்படலத்தில் மிதக்கிற மாதிரியே இருக்கும் எதை பார்த்தாலும்.
ஓ
அப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது காலையில் ஒரு சொட்டு, சாயந்தரம் ஒரு சொட்டு கண்ணுக்கு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னாக்கா கண் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் எளிய தீர்வு, நூறு சதவீதம் உத்தரவாதமான தீர்வு நிச்சயமாக இது கிடைக்கிது.
ஆ ம் ம் ம்
இந்த தும்பை பூ, பிரமதண்டு பால், நேந்திரம் பூண்டில் பிரமதண்டு பால் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஓ ஆ ம் ம்
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிலர் பேச்சு வழக்கில் அல்லது யாரோ ஐடியா கொடுத்தாங்கன்ட்டு அதை உடச்சி நேரடியாக கண்ணுக்கு விடுவாங்க.
இல்லை, அப்படி விடக்கூடாது. அது ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டுடலாம். ஆ
ஆமாம், அது ஏன்னா அந்த பிரமதண்டு செடி முழுக்கவே முள் நிறைந்தது.
முள்ளாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம். ம்
அப்போ வந்து தவறுதலாக கண்ணுக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான முள் தான் அது எல்லாமே.
ம் ம்
அப்போ கண்ணுக்கு போக வாய்ப்பு. அதை என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி ஒரு துணியில் ஃபில்டர் பண்ணி அப்புறம் தான் அதை கண்ணுக்கு விடணும்.
ம் ம்
அப்படி செய்ய அப்படி செய்த ஒரு அற்புதமான தைலம் தான் இந்த நேந்திரம், அதாவது நேந்திரம் பூண்டு, பிரம்மதண்டு, தும்பைப்பூ, இது சார்ந்த இந்த தைலம் இது.
ம் ம் நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ரெண்டு கலர் கொடுத்துருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சூரிய படம் போட்டது. அதாவது இந்த பூவெல்லாம் பறித்து நேத்திர மூலிகையெல்லாம் பறித்து அதை சூரியன் படம் போவாங்க. நாற்பத்தெட்டு நாள் சூரியன் படம் போட்டு எடுக்கிறது ஒரு கலராக வரும். டைரெக்டாக நெருப்பில் காய்ச்சி எடுக்கிறது ஒரு கலர் வரும். அதே தீநீரை எடுக்கிறது வெள்ளை கலர் ஒரு கலர் வரும். இப்படி கலர்கள் மாறும். நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். என்னடா வீடியோவில் பார்த்துட்டோம்ல இதே கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவர்கிட்ட வாங்கணும்னு சொல்ல, இப்படி இவருக்கு தயாரிச்சிருக்காரு. இது இல்லாதவங்க நாட்டு மருந்துகளில் பார்த்தீங்கன்னாக்கா இளநீர் குழம்பு அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய உங்களுக்கு கண்ணு ட்ராப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி விடலாம். ஐயா, இது வந்து நீங்கள் எவ்வளோ பேர் கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ சக்ஸஸ் எடுத்திருப்பீங்க?
இது நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், இவ்வளோ தான் அப்படின்னு கணக்கு இல்லை.
ம்
ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு வழிமுறை அது.
செய்கிறது. ஓகே ஓகே ஓகே. ஆ
அதனால் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்த எல்லாருக்குமே சக்ஸஸ் தான்.
ம்
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்து ரிசல்ட் வரலை, அது ஒத்துக்கிறேன்.
ம்
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈரலில் பாதிப்பு இருந்ததுன்னா கண் பார்வை, ஆமாம், அது மாதிரி இருந்ததுன்னா பாதிப்பு வரும்.
கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இருக்கும். நீங்கள் உள்ளுக்குள்ளே மருந்து மாத்திரை கொடுப்பீங்க.
அவங்களுக்கு வந்து தனியாக இதுக்கு சூரணம் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஆமாம், அது மாதிரி அந்த சூரணங்களை வந்து நாம் தண்ணியிலையோ பால்லையோ கலந்து குடிக்க சொல்லும்போது அவங்களுக்கும் அந்த ரிசல்ட்டு வந்துருச்சு.
ஓகே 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 ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
அப்படி ரிசல்ட்டு வந்தவங்களோட ஒரு பதிவுகளும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட போகிறோம்.
போடலான்றீங்களா?
ஆமாம், போட போகிறோம்.
சரி சரி. இந்த பிரம்மத்தண்டு தண்டுன்னு சொன்னீங்களே, அது அடுத்த வீடியோவில் நம்ம நிச்சயமாக போடுவோம்.
ம் ம்
ஏன்னா மக்கள் பிரம்மத்தண்டு பார்த்துருக்காங்க. ஆனால் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள்லேயே நம்ம அடிச்சு பார்த்தோம்னாக்கா அது நல்லா அருமையாக தான் போட்டிருக்காங்க.
ம் ம்
ஆனால் தெரியாமல் அவங்க பயன்படுத்தக்கூடாது இல்லை, அது ஒரு விழிப்புணர்வு வீடியோவா இன்னொரு வீடியோ போட்டுருவோம்.
கண்டிப்பாக
ஏன்னா பிரம்மத்தண்டெல்லாம் ஒரு மிகப்பெரிய மூலிகை இல்லையா?
கண்டிப்பாக நிச்சயமா
இது வரைக்கும் மக்களுக்கிட்ட அது விழி விழிப்புணர்வு வீடியோவாக யாரும் போடல, அது கண்டிப்பாக போடலாங்க ஐயா.
போடலை போடலை. ம்
ஐயா, உங்களுடைய மருத்துவ முறை ரொம்ப ரொம்ப அருமையானது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இது மாதிரியான கண் சார்ந்த மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எல்லாருக்கும் ஒளி தரக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது.
கண்டிப்பாக.
கண் ஒளி பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு நம்ம சூரிய ஒளி மாதிரி. அதனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது மாதிரி கண் ஒளியை கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப நன்றி.
ம்
மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி. நான் என்ன நினச்சினாக்க தும்ப மிக கசக்கி ஒரு வேளை இதை விட்டுடுவீங்களான்னு நினச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, அந்த பூ தான் நமக்கு மருந்தாக பயன்படுது.
இந்த பூ தான் மருந்து, உண்மைதான்.
ஆமாம். ம்
தேன் நல்லா இருக்குது, அதனால தான் இந்த பூ தான் மருந்து நேர்களே.
சூப்பராக இருக்கும்.
இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பூக்களை பறித்து அதுக்கப்புறம் நேத்திர பூண்டு, அதுக்கப்புறம் பிரம்மத்தண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணங்கத்திரி பூ, இது மாதிரிலாம் நிறைய பூக்கள் போட்டு என்ன பண்ணுவாங்க, சூரிய படம் போடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாதாரண பாத்திரம் கிடையாது. நீங்கள் என்ன பாத்திரம் வைக்கிறீங்க?
செம்பு பாத்திரம்.
நீங்கள் செம்பு பாத்திரம் தான் வைக்கிறீங்க. மேக்ஸிமம் செம்பு பாத்திரம் தான் வைப்பாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய படம் போடுவாங்க நாற்பத்தெட்டு நாள். அந்த சூரிய படம் போட்டு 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 அதில் இருக்கிற எசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரிய ஒளிப்பட்டு அந்த ஆயில் போய் அந்த ஆயிலிருந்து அந்த ஆயிலை வடிகட்டி அதுக்கப்புறம் கண்ணு கொடுங்க. ரொம்ப மிகப்பெரிய வேலை செய்யும். இதோட ஒரு சில குருமருந்துகள்லாம் சேர்த்துவாங்க. ஐயா அவங்க சேர்த்துறேன்னு சொல்லிக்கிறாரு. இப்படி கண் சார்ந்த மருந்துகள் நம்ம பயன்படுத்தும் போது பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அது கண்ணு இல்லைங்களா? அப்போ ஒரு வேளை நீங்கள் கண்ணுக்காக ஒரு சில ஸ்கேன் எடுத்திருக்கீங்க அப்படின்ற போது அதை டெஸ்ட் பண்ணி தான் கண்ணுக்கான பிரச்சனைகளுக்கான கிட்ட பருவ, தூர பருவ, கண்ணில் குளுக்கோமா ப்ரெஷர் இருக்குது, இல்லை கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, செதை வளர்ந்துருக்கு, இல்லை கண் எரிச்சலாக இருக்குது, கண் ரெட் ஆயிடுச்சு, கண்ணில் கழிவுகள் இருக்குது, அதாவது கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, கழிவுகள் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் மங்கலாக இருக்குது, கண் பர்ராக இருக்குது, மின்முனி பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது, வட்ட வட்டமாக தெரிகிற மாதிரி இருக்குது, டபுள் டபுளாக தெரியுற மாதிரி இருக்குது. அனைத்து அனைத்து வகையான பிரச்சனைக்கும் நீங்கள் மருத்துவ ஆலோசனைப்படி இருக்கிற மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஐயாவுடைய ஆலோசனையும் மற்றும் மருத்துவ ஆலோசனையும் கிடைக்கும்
பட்டதாரி மருத்துவர்களோட ஆலோசனை. ஏன்னா அவங்கள வச்சு தான் நம்ம இதை தயார் பண்ணுறோம்.
கிடைக்கும் தயார் பண்ணுறீங்க.
ஆமாம். ம்
இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி இந்த கண்ணு மருந்து உங்களுக்கு சரியாகுமா சரியாகாதா அப்படின்றத பார்த்து உங்களுக்கு கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகும். ஒரு சிலருக்கு அது வேலை செய்யாது அப்படின்ற போது கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஒரு சிலருக்கு வேலை செய்யுதுன்ற போது அவங்க கண்டிப்பாக வேலை செய்யும் அப்படின்றது இந்த மருந்து மட்டும் இல்லை, இதோடு சேர்த்து ஒரு சில டேப்லெட்டுகள், ஒரு சில டானிக்குகள் உங்களுக்கு இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும், அதே மாதிரி அந்த இந்த ரத்தம் உறைதல், ரத்தம் கசிதல், இது மாதிரி எல்லாம் சரி பண்ணுறதுக்கான மருந்துகளையும் உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அதோடு சேர்த்து எடுக்கும்போது தான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். ஐயா ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க ஐயா. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி,
பார்த்துக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.